கோவை மாவட்டம் வால்பாறையில் அரசு பேருந்து 20 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து, 40 பேர்களுக்கு காயம். வால்பாறை அரசு மருத்துவமனையில் அனுமதி. கோவை மாவட்டம் வால்பாறையில் அரசு பேருந்து 20 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. இதில் பயணம் செய்த பயணிகள் 40 பேருக்கு மேல் காயமடைந்தனர். இன்று அதிகாலை 12:30 மணியளவில் திருப்பூர் பகுதியில் இருந்து வால்பாறைக்கு அரசு பேருந்தை கணேஷ் என்பவர் இயக்கியுள்ளார். இதில் நடத்துனர் சிவராஜ் உட்பட பேருந்தில் 72 பயணிகளை ஏற்றிக்கொண்டு வால்பாறை வந்து கொண்டிருந்தது. அதிகாலை சுமார் 3 மணி அளவில் வால்பாறை அருகே உள்ள கவர்கள் எஸ்டேட் பகுதி 33வது கொண்டை ஊசி வளைவில் வரும்போது பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து 20 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்து வந்த வால்பாறை காவல்துறையினர் 108 ஆம்புலன்ஸ் உதவியுடன் அனைவரையும் மீட்டு வால்பாறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு கொண்டு வந்தனர். இதில் ஓட்டுநர் கணேசன் என்பவர் பலத்த படுகாயம் அடைந்தார். அவரை மேல் சிகிச்சைக்காக பொள்ளாச்சி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். மேலும் கை, கால், தலை போன்ற பல்வேறு இடங்களில் படுகாயங்கள் அடைந்த பயணிகளை மேல் சிகிச்சைக்காக பொள்ளாச்சி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். இந்த விபத்து குறித்து வால்பாறை காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அரசு பேருந்து 20 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்ட சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.